Arabic College family welcome our chief dignity, Mister Tayyib Muhammad, M A B E D. He is a teacher of ILAHI Oriental Arabic School in Cumbum. I glad welcome, sir. I glad welcome to our Athayi Arabic College.
Time to hear the golden words from our chief dignity. And next I like to call Mister Maulana Maulavi Tayyib Muhammad, M A B A, teacher of ILAHI Oriental Arabic School in Cumbum, to give us words, please.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் மற்றும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். எப்பொழுதெல்லாம் நான் இந்த அத்தாய் கல்லூரிக்கு வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் ஒரு புத்துணர்வு பெற்றவனாகவே வருகிறேன். உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு முதலாவதாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இங்கே அழைத்து தேசிய கொடியை ஏற்றச் செய்த உங்கள் அத்தாய் கல்லூரியுடைய நிர்வாகிகள், முதல்வர், பேராசிரியர், மாணவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய ஒரு சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். நீங்கள் எல்லாம் மாணவர்கள், கல்வியை தேடிக்கொண்டு இங்கே வந்திருக்கிறீர்கள். தாலிபுன் என்றாலே மாணவன். அந்த வார்த்தை தலபு இல்ம் என்கின்ற வார்த்தையில் வந்தது. இல்மை தேடக்கூடியவன் தான் மாணவன். அந்த மாணவனாக நீங்கள் எல்லாம் இங்கே வந்து கொண்டிருக்கிறீர்கள்.
உங்களுக்கு நான் ஒரு சிறிய ஒரு ஸ்டோரியை மட்டும் இங்கே சொல்லி, ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி. ஹெலன் கில்லர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் படிச்சிருந்தால் உண்மையிலே பாக்கியசாலிகள். படிக்கவில்லை என்றால் அதை உங்கள் லைப்ரரியிலையோ அல்லது நெட்லேயோ தேடி பாருங்கள். அலாபாமா என்கின்ற ஒரு மாகாணத்தில் பிறந்த ஒரு பெண்மணி ஹெலன் கில்லர். பிறக்கின்ற பொழுது எல்லா உடல் நலத்தோடும் பிறந்தார்கள். பதினெட்டு மாதம் முடிந்த பிறகு அவர்கள் ஒரு மூளை ஃபீவர், காய்ச்சல் வந்துவிட்டது. அதிலே அவர்கள் கண் பார்வையும் காது, பேச்சு எல்லா ஆற்றலையும் இழந்து விட்டார்கள். முரட்டு சுபாவத்தை பெற்றுவிட்டார்கள். அவருடைய பெற்றோர் கிரஹாம் பெல் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, மிகப்பெரிய அறிவியல் மேதை, அறிவியல் கண்டுபிடிப்பாளர், தொலைபேசியை கண்டுபிடித்தவர். அவரிடம் அழைத்து செல்கிறார்கள். அங்கே அவர் பெர்கின்ஸ் என்கின்ற ஒரு பள்ளிக்கு அனுப்புகிறார். அங்கே அன்னி சுலவன் என்கின்ற ஒரு ஆசிரியர் அவருக்கு ஆசிரியராக வருகிறார். அவர் அவரை புரிந்து கொண்டு அவருக்கு ஆற்றலை, கல்வியை கற்றுக் கொடுக்கிறார். நன்றாக யோசித்து பாருங்கள், எல்லாம் ஆற்றலும் இருந்து மாணவர்களுக்கு பாடம் போதிப்பதே கடினம். கண் பார்வை இல்லை, காது கேளாதது, வாய் பேசாதது, எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும்? உணர்வின் மூலமாக கற்றுக் கொடுத்தார்கள். அவங்க வாட்டருங்கிற ஒரு வார்த்தையை எப்படி செய்வாங்கன்னா, கையில் எழுதுவாங்க. அந்த பிள்ளையினுடைய உள்ளங்கையில் எழுதி தண்ணியை பக்கத்தில் இருந்து அதை ஊற்றுவாங்க. அப்போ அந்த பிள்ளை அந்த தண்ணிங்கிறதை உணர்ந்து கொண்டு அந்த வார்த்தையை படித்து கொள்ளும். இப்படியே அந்த பிள்ளை படித்து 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 தன் ஆற்றலை வளர்த்து கொண்டு கிட்டத்தட்ட ஐந்து மொழி, ஜெர்மன், கிரேக்கம், லத்தீன், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் தேர்ச்சி பெற்று காது கேளாத வாய் பேசாத ஒரு பெண்மணி முதல் டிகிரியை வாங்கினாங்க. அது மாத்திரமல்ல, ஒரு சுயசரிதை எழுதினாங்க, my story. அந்த சுயசரிதை மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த அவங்க பேச்சை எப்படி அவங்க கேட்பாங்கன்னா, ஆசிரியருடைய உதடுகளினுடைய கை வைத்து அந்த அவர்கள் பேசுகின்ற அந்த விதத்தை உணர்ந்து கொண்டு பேச பழகியிருக்காங்க. மிகப்பெரிய பேச்சாளர், எழுத்தாளர், பல்வேறு திறன்களை பெற்றிருக்கிறார். எனவே நாமெல்லாம் எல்லா உடல் தகுதியையும் பெற்றிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்கள் நடத்துகின்ற பாடங்களை மிக அருமையாக கேட்கக்கூடியவர். ஏன்னா அல்லாஹ் தஆலா அவ்வளவு அவயங்களை நமக்கு இலவசமாக கொடுத்துருக்கிறான்.
ஒரு முறை ஒருவரை கேட்கிறார், ஏன் சும்மா இருக்கிறீங்கன்ட்டு. இல்லை, எனக்கு பணம் இல்லைங்கிறார். என்னங்க பணம் இல்லைங்கிறீங்க, உங்கள் விரலை கொடுங்க அஞ்சு லட்சம் தரீங்கிறார். இல்லை இல்லை, இது கொடுக்க முடியாது. உங்கள் ஹார்ட்டை கொடுங்க, உங்கள் கிட்னியை கொடுங்க, இருபது லட்சம் தரீங்கிறார். இல்லை இல்லைங்கிறார். என்னங்க இவ்வளவு கோடிக்கணக்கான நிகமத்துக்களை அல்லாஹ் உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்கிற, நீங்கள் எதுவுமே பணம் இல்லைங்கிறீங்களே. ஸோ அதெல்லாம் போய் ஸோ நீங்களெல்லாம் மிக சிறப்பான முறையிலே படித்து ஆசிரியர் சொல்படி கேட்டு வாழ்க்கையில் வளம் பெற வேண்டும். புத்தகங்கள் படியுங்கள். குனிந்து படிக்கின்ற புத்தகங்கள் தான் வாழ்க்கையில் உங்களை நிமிர்ந்து உட்காரச் செய்யும். தோல்வியை கண்டு தோழாயுங்கள். தோல்வி என்பது வாழ்க்கையினுடைய வெற்றியின் ஒரு படிக்கட்டு. முயற்சி தோற்றால் வெற்றி இழப்பு, முயற்சிக்க தோற்றால் வாழ்க்கை இழப்பு. முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். அஸ்ஸலாம்.
Thank you, sir. Thank you for give a very inspiring speech to us. And this is a time to honor our chief dignity, Mister Maulana Maulavi, Mister Tayyub Muhammad, M A B A, teacher of ILAHI ORIENTAL ARABIC SCHOOL in Cumbum, by Shield. Nare Takbir.